வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி ITI to Panpoli main ரோட்டில் இருக்கிற கணக்கபிள்ளைவலசை பகுதியிலிருந்து ரொம்பவே பக்கத்தில் ஒரு 33 சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல மொத்தம் பார்த்தீங்கன்னா 33 சென்ட்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 84 அடி ஃப்ரண்டேஜில் இந்த 33 சென்ட் இடம் பார்த்தீங்கன்னா நல்லா சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும் இல்லை வீடு கட்டி இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்ற இடம். நல்ல மெயின்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு இந்த 33 சென்ட்டு. நல்ல ஒரு 84 அடி ரோடு ஃப்ரண்டேஜில் Pioneer International School-க்கு அப்படியே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த 33 சென்ட் இடம் அமைஞ்சிருக்கு. இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்களும் அங்கங்கே மாங்கன்னும் தென்னை மரங்களும் இருக்குது. இந்த இடத்துல வீடு கட்டி தாராளமாக இருக்கலாம். சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டு சின்னதாக தோட்டம் மாதிரி அமைச்சு இந்த இடத்துல வீடு கட்டி இருக்கிறதுக்கு இது ஏற்ற இடம். இங்கேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துடும். So Panpoli Tenkasi ITI main road. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கணக்கபிள்ளைவலசை. இங்கேருந்து அரை கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 DTCP layout அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கே வீடுகள் எல்லாமே வந்துடும். நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா இந்த கணக்கபிள்ளைவலசை. ஏன்னா தென்காசி அவுட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. ஸோ எல்லாமே பிளாட்டுகள் எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு, வீடுகள் வரப்போகுது. அது இல்லாமல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா Maharishi vidhya manthir School இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃப்யூச்சரில் இந்த லைனில் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய காலேஜஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நல்லா டெவலப் ஆகிட்டுருக்க ஏரியா தென்காசிக்கு அவுட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வித்யாலயா ஸ்கூல் வந்துடும். ஸ்கூல் சுற்றி இருக்கிறதுனால உங்களுக்கு வீடுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. DTCP லேஅவுட்டும் வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இடம் இந்த ஏரியா. இந்த இடத்த நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். 33 சென்ட் இப்போதைக்கு வாங்கி ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் விற்றீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் நீங்கள் அதில் சேல் பண்ணலாம். இல்லை ஒரு சின்னதாக தோட்டத்தோட வீடு கட்டி இருக்கிறதுக்கு இது ஏற்ற இடம். எந்த ஒரு பயமும் கிடையாது. எப்போவுமே ஆள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேன்பத்தி ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகிடும். இந்த இடம் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் வீடு கட்டி இருக்கிறதுக்கு ஏற்ற இடம். ஸோ இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலத்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். இடத்த நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். இடம் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்க பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.